கிளாப் பண்ணுங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க ஒரே மாதிரி. இப்போ சபிரா என்ன பண்ண போறாங்க? உங்களுக்கு கேள்வி வந்து கேட்க போறாங்க, சரியா? சபிரா, நீங்க என்ன புக் வச்சிருக்கீங்க? எங்க கேளுங்க. இப்போ யார்கிட்ட என்ன கேட்க போறீங்க? ஆ, சர்வேஸ் என்ன சொல்லுங்க. ஏ பார் என்னது? ஆ, அடுத்து சபிரா பி பார்னு கேளுங்க. ஆ, வெரி குட். அடுத்து சி பார் கேளுங்க. ஆ, டி பார். டி பார் என்னப்பா? இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா. டி பார் என்ன? சரி, என்ன அடுத்து இவனை விமல சொல்லுங்க. டி பார் என்னப்பா? முகிலு, டி பார் என்ன? டாக். டாக்னா என்ன? வாத்து. வாத்து. அடுத்து என்னது இருக்கு? டோல். டோல்னா என்னப்பா? பொம்மை. ஆ, அடுத்து என்னப்பா? யானை. இ பார் எலிபன், யானை, சரியா? அடுத்து என்னதுன்னு கேளுங்க. அது என்னப்பா? ஆ? பிசுனா என்ன? மீன். மீன். இது என்னன்னு கேளு, சரியா? இது என்னன்னு கேளு. மீன். ஆ, அடுத்து என்னதுன்னு கேளுங்க. இதை கையை வச்சு கேளுங்க. அது என்னப்பா விமல? ஆடு. என்னது? ஆடு. ஆ, அடுத்து என்னப்பா? அடுத்து போய் கேளுங்க. அது என்னப்பா? ஆ? கோழியா? Very good. அடுத்து என்னப்பா? சரிதா, அடுத்த பக்கம் திருப்புங்க. ஆ, இது என்னன்னு கேளுங்க. ஆ, அது என்னன்னு கேளுங்க. என்னது? மாம்பழம். Very good. அடுத்து என்னப்பா? முட்டாய் வாங்கிட்டு வந்துட்டாங்களா? அதை வரேன். நீ அடுத்து என்னப்பா? அது என்னன்னு பார்த்து சொல்லுங்க. அங்கே பாருங்க. இங்கே கையை வைங்க. இது என்னன்னு கையை வைங்க. அது என்னம்மா? மூக்கா? Very good. என்னது? என்னது? மூக்கு. Very good, super. எல்லாரும் சேர்ந்து கிளாப் பண்ணுங்க சபிராக்கு. கேள்வி கேட்டாங்கல்ல. Very good, very good. Super, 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 super. Very good. சூப்பராக சொல்லியிருக்கீங்க.